NextGen Astro ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் உடல் ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனையை அதை தீர்த்து கொள்வதற்கு ஆயிரம் வழிகள் இருந்தாலும் கூட மன ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு யார் வேணும்னா குரு தான் வேணும். அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நல்ல உறவு இருந்தாலும் கூட குரு மாதிரி ஒரு சிறந்த உறவு இல்லை. அது மட்டும் மனித வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, நவ கிரகங்களே அப்படி தான். அந்த நவ கிரகங்களில் பலம் வாய்ந்த கிரகங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது என்று சொல்வார்கள், குரு சனி என்று கூட சொல்வார்கள். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி நடந்து கடந்து விட்டது. அதே நேரத்தில் ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் வக்ர நிலை அடைவதில்லை, வக்ரகதியில் தான் அவங்க இருப்பாங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார். அதே நேரத்தில் குரு பகவான் அற்புதம் என்று சொல்வேன். குரு பார்க்க கோடி நன்மை. குருவினுடைய அருள் மட்டும் நமக்கு கிடைத்து விட்டாலே வெற்றியை நோக்கி நாம் நகர்வது எளிது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது மகரத்தை பொறுத்தவரை உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் அவிட்டம் 1, 2. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் 1 12 3க்கு அவன்தான் அதிபதி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் 12 3க்கு அவனே அதிபதியாக இருந்தாலும் கூட மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவதில் போராடுகின்ற ஒரு இயல்பு தான். மற்றபடி மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஜான் ஏறினால் முடம் சறுக்குகின்ற ஒரு காலகட்டம் தான். காரணம், பாத சனியிலிருந்து ஜென்ம சனி, ஜென்ம சனியிலிருந்து ஒரு நிலையில் தான் இப்போ சந்தித்து வருகின்றார்கள். பாதசனி என்பதெல்லாம் இவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். நல்லது கெட்டதை புரிய வைத்திருக்கும். கடுமையான நோயிலிருந்து தப்பித்தோம் பிழைத்தோம் என்று வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை தான். யாரை நம்புவது, எளிதில் நம்புவது யாரை என்கின்ற ஒரு சந்தர்ப்பமான ஒரு சூழ்நிலை தான். அதாவது கட்டிய மனைவியாக இருக்கட்டும், பெற்ற தாயாக இருக்கட்டும், பகையாக போகிற ஒரு நிலையில தான் இந்த பாதசனி காலம். இருந்தாலும் கூட ஒரு கிரகம் கெடுபலனை தந்தாலும் கூட, கர்மாவுக்கேற்ற நிலையில் தந்தாலும் கூட மற்ற கிரகங்கள் உதவி செய்யும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சனி பகவானுடைய கடுமையான பாதிப்பிலிருந்து காக்கின்ற ஒரு ரட்சகன் எதுன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். இதுவரை குருவினுடைய முழுமையான நற்பலனை பெற முடியாத உங்களுடைய வாழ்க்கையில் இந்த 119 நாட்கள் 9/10/2024 முதல் 4/2/2024 வரை இந்த குரு வக்ர பயிற்சி 119 நாட்கள், குறுகிய நாட்களாக இருந்தாலும் கூட இது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். மகர ராசி. 2, 3, 4, 5, 6. மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரு நல்ல ஒரு மாற்றம். கலங்கிய கண்ணீரை துடைக்கின்ற ஒரு கரம் எதுன்னு பார்த்தா குருவினுடைய கரம் தான். பட்ட கஷ்டத்துக்கும் பட்ட அவமானத்திற்கும் வேதனைக்கும் ஒரு விடிவு காலம் இந்த 119 நாட்கள். இந்த குரு வக்ர பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை மாற்றத்தை ஏற்படுத்த போகின்றது. ஒரு கிரகம் சற்று பின்னோக்கி நகர்வதால் மட்டுமல்ல, ஒரு ராசி பின்னோக்கி தான் நகருது. அப்படி பார்த்தீங்கன்னா அதை இந்த ராசியிலேருந்து இந்த ராசிக்கு பின்னோக்கி நகருதா அப்படின்னா அதுதான். ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ராசிக்குள்ளேயே சுயமாக பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் மிருகசிரீஷம் 1, 2 அதற்குள்ளேயே அந்த நட்சத்திரத்துக்குள்ளேயே குரு பகவான் பின்னோக்கி நகர்கின்றார். ஒரு நல்ல மாற்றங்க, அருமையான சந்தர்ப்பம். ஏன்னா சனி பகவானுடைய கடுமையான பாதிப்புகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த சனி பயிற்சி முழுமையான நற்பலனை தரப்போகின்றது. ஆனால் காலம் தள்ளி இருந்தாலும் கூட இடைப்பட்ட காலம் கஷ்டம் தானே. நாளைக்கு தருகு வரப்போகின்ற ஒரு நிலைக்கு இன்னைக்கு பசி தானே. அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒரு நல்ல மாற்றம் இந்த குரு வக்ர பயிற்சி மகர ராசிக்கு தரப்போகின்றது. மகரத்தை பொறுத்த வரைக்கும் பாத சனியாக இருந்தாலும் பதற வேண்டாம். காரணம் என்ன, சனி பகவான் தன்னுடைய அந்த ராசிக்கே உரியவனாக இருந்தாலும் கூட தன் பிள்ளை தவறு செய்தால் கண்டிக்கக்கூடிய இயல்பு அவருக்கு தான். ஒரு சின்ன தவறு கூட பெருசாக காட்டக்கூடிய தன்மை. அந்த வகையில் இந்த குரு வக்ர பயிற்சி மகர ராசியை பொறுத்த வரைக்கும், மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம் தான். ஏன்னா மகரத்தை பொறுத்த வரைக்கும் 5ல் குரு பகவான் குழந்தை பாவம் என்று சொல்லக்கூடிய பிள்ளைகளால் ஒரு சிறப்போ, பிள்ளைகளால் ஒரு நன்மையோ, பிள்ளைகளால் பெருமையே அடைய முடியாத ஒரு காலகட்டத்தில் பிள்ளைகளால் ஒரு பேரும் புகழும் அடைகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். சிலருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இருக்காது, அவர்களெல்லாம் குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். கணவன் மனைவி அந்யோன்யம்னு சொல்வாங்க. அந்த அந்யோன்யம் என்பது மனதால் மட்டுமல்ல உடலாலும் ஏற்பட வேண்டும். இந்த காலகட்டத்தில் ஒரு திருமணத்தை எப்படி பார்க்குறாங்க? பொருளாதாரத்தை சார்ந்தே பார்க்கின்றார்கள். ஆனால் ஒரு திருமண பொருத்தம் அப்படி இல்லைங்க. திருமண பொருத்தத்தில் பண பொருத்தம் மட்டுமே பார்க்கின்ற காலகட்டத்தில் லஜ்ஜை என்று சொல்லக்கூடிய அந்த யோனி பொருத்தம் என்று சொல்லக்கூடிய பொருத்தம் பார்க்கும். யாருங்க பார்க்குறா? அதனால தான் மிக எளிதாக விவாகரத்தை நோக்கி நகர்ந்து விடுகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆணாயினும் பெண்ணாயினும் ஒரு நல்ல திருமண வாழ்வும், திருமணத்தில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு பிரிவு இருந்தாலும் கூட அந்த பிரிவு ஒன்று சேர்கிற தன்மையும் இந்த குரு வக்ர பயிற்சி கிடைக்கப் போகிறது. கணவன் மனைவி உறவுக்கெல்லாம் எல்லாம் கலத்திரக்காரர்கள் சுக்கிரனைத்தான் சொல்வார்கள், செவ்வாயை சொல்வார்கள். என்னுடைய அனுபவத்தில் குருவும் சிறப்பை தரக்கூடியவர் தான். அந்த வகையில் பார்க்கும்பொழுது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் 5ல் குரு குழந்தை பாவத்தை இருக்கின்றார். அதே நேரம் அவருடைய பலம் வாய்ந்த பார்வை பார்த்தீங்கன்னா 5, 7, 9. அந்த ஐந்தாம் பார்வையை மகர ராசியில் 9ஆம் வீடு பாக்கிய பாவத்தை பார்க்கின்றார். ஒரு அற்புதம் என்றே சொல்லுவேன். இதுவரைக்கும் ஒரு நல்ல பாக்கியம், நல்ல வாழ்க்கை கிடைக்கலங்க. மனைவி ஒரு பாக்கியம்தான், தொழில் ஒரு பாக்கியம்தான், எடுத்த காரியத்தில் ஒரு வெற்றி பாக்கியம்தான், பிள்ளைகளும் ஒரு பாக்கியம்தான். இந்த மூன்று பாக்கியத்தை கடந்த காலத்தில் தவறவிட்டவங்க வாழ்க்கையில் மூன்றையும் ஒரு சேர பெறக்கூடிய ஒரு அற்புதமான நிலையை குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை உங்களுக்கு தரப்போகின்றது. குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை மகர ராசி இருக்கக்கூடிய 9ஆம் வீட்டை பார்க்கின்றதுனால நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம். அதே நேரம் குரு பகவானுடைய இந்த வக்ர பயிற்சி ஏழாம் பார்வை மட்டும் சாதாரணதானா இல்லைங்க. அந்த குருவினுடைய ஏழாம் பார்வை மகர ராசியில் 11ஆம் வீடு லாபபாவத்தை பார்க்கிறது. வாழ்க்கையில் இதுவரை ஒரு சந்தோஷத்தையுமே அனுபவிக்காதவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்புமுனையை தரக்கூடிய தொழிலில் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடியதும், எதிலெல்லாம் லாபம், இது எதையெல்லாம் இழந்தீர்களோ இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை இந்த காலகட்டத்தில் இந்த குரு வக்ர பயிற்சி மகர ராசிக்கு தரப்போகின்றது. அதே நேரத்தில் 9ஆம் பார்வை, இந்த பார்வை ரொம்ப முக்கியமான பார்வை மகர ராசிக்கு சுயபாவம் என்று சொல்லக்கூடியவர்கள். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பொன் வைக்கிற இடத்துல ஒரு பூ வைக்கின்ற இடத்துல ஒரு பொண்ணு வைக்கிற மாதிரிங்க மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அற்புதம் என்றே சொல்வேன். நல்ல மதிப்பெண் தரணும்னா இவருக்கு தான் முதல் மதிப்பெண் தர வேண்டும். நீங்கள் பட்ட கஷ்டம், அடைந்த அவமானங்கள், வேதனைகள், துன்பம், துயரம், அதிலிருந்து ஒரு நல்ல மாற்றம். அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். உடல்நிலையில் கவனமாக இருங்க. யாரையும் எளிதில் நம்பி விடாதீர்கள். உங்களுக்குன்னு பார்த்தா யாருமே இல்லைங்க. ஒரு அனாதை போன்ற ஒரு உணர்வு தான். பெற்ற தாயும் சரி, கட்டிய மனைவியும் சரி, நண்பர்களும் சரி, சரியான நேரத்தில் உங்களை விட்டு நகர்ந்து விடுவார்கள். சற்று கவனமாக இருங்க. நீங்கள் என்னதான் விட்டு கொடுத்து போனாலும் அனுசரித்து போனாலும் அவர்கள் உங்களிடம் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பில் தான் பழகி வருவார்கள். சற்று கவனமாக இருந்து விட்டாலே போதும். உங்களுடைய அந்தரங்க விஷயம், தொழில் ரகசியங்களை பிறரிடம் எளிதில் நம்பி விடாதீர்கள். யாரையும் நம்பாமல் இருக்கிற வாங்கிய கடனை அடைத்து நிம்மதி தருகிற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். என்னுடைய அனுபவத்தில் உங்களை பற்றி ஒன்றே மட்டும் தான் சொல்ல முடியும். மகர ராசி இப்போ ஒரு நீர்மூழ்கி கப்பல் மாதிரி தான். பார்ப்பவர்களுக்கு மூழ்கிவிட்டார்களே என்று சந்தோஷத்தில் இருப்பாங்க. திடீர்னு தலை நிமிர்ந்து வருவார்கள். அந்த வகையில் தலைப்பு வந்தது தலைப்பாகிட்டு வந்து போகின்ற வழியில் உங்களை காப்பது பூர்வ ஜென்ம புண்ணியம்தான். அந்த வகையில் பார்க்கும் பொழுது சனி பகவானும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார். பட்ட துன்பத்திற்கு, அதாவது சொல்வாங்க, கதிரவனை கண்ட பனி போல துன்பமும் துயரமும் விலகி நம்பிக்கை தருகிற ஒரு காலம் இந்த குரு வக்ர பயிற்சி 119 நாட்கள்.